வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி. இன்று சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 6:04க்கு. இன்றைய திதி காலை 7:04 வரை தசமி, பின் ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் காலை 10:30 வரை கேட்டை நட்சத்திரம், பின் மூலம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மொழி தேர்வுகளில் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கூட்டு வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் தடுமாற்றம் உண்டாகும். வர்த்தக துறைகளில் பொறுமையை காப்பது நல்லது. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றம் உண்டாகும். பலதரப்பட்ட விஷயங்களால் மனதில் அமைதியின்மை உண்டாகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றம் உண்டாகும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய பயணங்கள் மற்றும் அதை சார்ந்த முயற்சிகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். வாசனை திராவியங்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் ஆகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை அறிவீர்கள். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. தனிப்பட்ட வரவுகள் கிடைக்கும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜவுளி பணிகளில் அனுகூலமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் சிறு மாறுதல்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். புதுவிதமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். நாள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு தனி திறமைகளை வளர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வித்தியாசமான சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பம் உண்டாகும். திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். மனதில் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தாமதம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். செயல்பாடுகளில் உற்சாகத்துடன் கலந்து கொள்வீர்கள். கல்வி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பயணம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் நற்செய்தி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.